டைரக்டர்கள் சில பேரை வந்து பெரிய லெவலில் வரும்போது உங்களுக்கு வந்து அது தேடி வருது. அதாவது நீங்கள் எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா அவர் வந்து அவர் அவர் வாய்ப்பு கொடுத்தாலே பெரிய ரேஞ்சில் போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்ல அந்த டைரக்டர். அந்த டைரக்டர் ஒரு ராசியான டைரக்டர், அவர் ஒரு அறிமுகப்படினாலே படங்களை கடகடன்னு போயிடலாம், நல்லா சம்பாதிக்கலாம்னு நினைப்பாங்களா, அதுக்கு வந்து உடனே ஓகே ஆகிடுவாங்க. சரி டைரக்டர் சார் நீங்கள் அப்படின்னு அந்த மாதிரி புது முகங்களானாலும் சரி, பழைய முகம் ஏற்கனவே அறிமுகமான இவர் இவரால் அறிமுகப்படுத்தப்பட்டவர்கள், அவர் அவங்க நல்லா பிஸியாகிற வரைக்கும் இவங்களும் அப்பப்போ போயிட்டு பிஸியாகிற வரைக்கும் இவங்களும் போய் அப்பப்போ ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. இவங்கள படங்களையும் அவ்வப்போது இவங்களை கூப்பிட்டு வாய்ப்புகள் கொடுத்துட்டே இருப்பாங்க. அதனால் இவங்களை வந்து தனக்கு வந்து கை லைஃப் கொடுத்து ஒரு பெரிய ரேஞ்சில் கொண்டு வந்தவருங்கிற ஒரு இது இருக்கு இல்லையா, அந்த நன்றி விஸ்வாசம் அந்த எல்லாமே கலந்து அதுக்காக இந்த இயக்குனர் வந்து அவரை வந்து அறிமுகப்படுத்தின ஆட்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அதில் அவர் அறிமுகப்படுத்தும் போது அன்றைக்கி ஒரு சம்பவம், அதாவது ஒரு படம் நடந்துகிட்ருக்கு. அப்போது வந்து டெய்லி ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு முறை இப்போ வீட்டிலேருந்து போயிடுறார். இன்றைக்கி எடிட்டிங் இருக்குது அப்படின்னு போயிட்டு நைட் முழுக்க எடிட்டிங் அப்படின்னு போயிடுவார். அங்கே போய் எடிட்டிங்னா அங்கே தான் இருப்பார். மறுநாள் காலைல தான் வருவார், பத்து மணி போல் வருவார் எடிட்டிங் முடிச்சுட்டு அப்படிங்கிற மாதிரி. அது அப்படியே போயிட்டு அது ஒரு ஒரு வாரமாக அப்படியே போயிட்டுருக்கு. இவங்களுக்கு ஒரு பயங்கர டென்ஷன் ஆகிடுச்சு. ஒரு நாள் அவருடைய மனைவிக்கு அரசல் புரசலாக வருதுல்ல, அவர் எடிட்டிங்கில் எங்கே இருக்கார், அங்கே போகிறார் இங்கே போகிறார், அரசல் கேட்குறாங்க இல்லையா. சரி ஏற்கனவே அவருக்கு வந்து வெளியே மேயிற ஆள் தானே அப்படிங்கிற ஒரு இது இருக்கும். அந்த வகையில் அவங்க வந்து கேள்வி கேட்டு அதுக்கு பிறகு எடிட்டிங் எடிட்டிங் ஃபோன் பண்ணுறாங்க. அதுக்கு முன்னே ரெண்டு மூணு பேசும்போது உள்ள வ வந்திருக்கார், உள்ளே இருக்கார் அப்படிங்கிற மாதிரி வந்தால் சொல்லியிருப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஒரு நாள் யாரோ உட்காந்துடும் இல்லை, இவங்க டென்ஷன் ஆயிடுறாங்க. மறுநாள் வரும்போது காய்ச்சி பூச்சுன்னு கத்துறாங்க, உனக்கு மட்டும் இது இருக்குது, உனக்கு மட்டும் தேவைன்னா போயிடுவேன், படுத்துடுவேன், அவகிட்ட போவேன், இவகிட்ட போ கேட்பாங்களே அந்த வார்த்தைகள், அந்த ஸ்லம்ல வர்ற மாதிரியான சில வார்த்தைகள் இருக்கும் இல்லையா. உணர்ச்சி வசப்பட்டு சில பெண்கள் பேச ஆரம்பித்தா உனக்கு மட்டும் நெட்டிட்டு இருக்கும், இது இருக்கும், ஓ நாங்கள் மட்டும் போனால் இது பண்ண, நான் நானும் போகிறேன், என்ன பண்ணுவேன் நீ சொல்லு, நானும் போகிறேன், இனிமேல் என்ன பண்ணுவேன், நீ இப்படி போனேன்னா நான். அதுக்கு பிறகு சரி அப்படின்னு ஒரு சண்டை கிண்டை நடந்து மறுபடியும் ஒரு ஒரு வாரம் கழித்து மறுபடியும் பார்த்தா அதே மாதிரி போயிடுது. ஒரு வாரம் கழித்து மறுபடியும் அதே மாதிரி அவர் திடீர்னு டிஸ்கஷன் இதுக்கு போகிறேன், எடிட்டிங் போகிறேன், டிஸ்கஷன் போகிறேன்னு போனால் ஆளை காணோம், அந்த நடிகை வீட்டில் போயிட்டார். இந்த பக்கம் வந்து பயங்கர டென்ஷன் ஆகிட்டு என்ன பண்ணிச்சு, நீ போகிறல்ல நானும் போகிறேன் அப்படின்னு. அந்த நேரத்தில் யாரோ ஒரு தயாரிப்பாளர் தெலுங்குலேருந்து வந்தார், நல்ல ஆளாக இருந்தார். டக்குன்னு அவர் இங்கே வந்தால் வீட்டில் காணோம், எங்கே காணோம், இங்கே காணோம், இங்கே காணோம் தேடுறாங்க. இல்லை நான் அங்கே இருக்கேன், அந்த தயாரிப்பாளர் கூட போயிட்டேன், நீ மட்டும் போவியா, நான் போனால் என்ன பண்ணுவேன், நீ நானும் தான் போவேன், எனக்கும் தான் உண்டு, எனக்கும் தான் ஆள் இருக்குது, உனக்கு ஆள் இருக்குல்ல, எனக்கும் ஆள் இருக்குது, என்ன பண்ணுவேன் நீ? ஆமாம் நான் எனக்கு என் கூட நீ இருந்தால் பரவாயில்ல, நீ என்னை வீட்டில் தனியாக படுக்க வச்சு நீ மட்டும் ஊர்மையை போய்யா போவியா அப்படி இப்படிங்கிற மாதிரி அந்த வார்த்தைகள் நிறைய போகுது. அதுக்கு பிறகு இது பிரச்சனை ஓரளவு உள்ளுக்குள்ளே தான் ஓடிக்கிட்டு இருக்குது. அப்போது அந்த ஃபீல்டை சேர்ந்த சில பேர், ஒரு குறிப்பிட்ட சில பேர், சில தயாரிப்பாளர்கள், சில டைரக்டர்கள், அவங்க பேசி கீசி கூப்பிட்டு வந்து மறுபடியும் பேசி அவங்களுக்குள்ள காம்ப்ரமைஸ் பண்ணி, இனிமேல் அப்படி பண்ணாதீங்க, எது பண்ணாதீங்க, குடும்பமே இதானா என்ன வருது, மிகப்பெரிய நீங்கள் பேர் வாங்கியிருக்கீங்க டைரக்டர்னு, குடும்பம் இப்படி சந்தைக்கு வந்தால் உங்களுக்கு இருக்கிற இமேஜ் எல்லாம் எல்லாமே காணாமல் போயிடும் அப்படி இப்படின்னு பேசி கீசி காம்ப்ரமைஸ் பண்ணி கொண்டாந்து மறுபடியும் விட்டுட்டு போனாங்க. இல்லைன்னா அவர் வந்து அந்த அதுக்கு பிறகு அவர் திருந்திட்டாரான்னு சொல்ல முடியாது. நம்ம பூனை பால் குடிக்காமல் இருந்துச்சு, மீன் மீன் பிடிக்காமல் இருந்துச்சுன்னு சொல்ல முடியாது. அது அவ்வப்போது பண்ணோம். ஆனால்
Realone நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு மூத்த பத்திரிகையாளரான திரு sabitha joseph அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், எண்பதுகள் தொண்ணூறுகள் காலகட்டத்தில் ஒரு பிரபல இயக்குனர் ஒரு நடிகை கூட தவறாக உறவு வச்சுக்கிட்டதுனால அவருடைய மனைவிக்கு தெரிஞ்சு அது கிட்டத்தட்ட ஒரு பெரிய பிரச்சனையாகி அன்னைக்கு இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய பெரிய நபர்களால் தீர்த்து வைக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வந்து இருக்கு. என்ன செய்தி, அதற்கு பின்னாடியில் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன சார்?
உண்டு, அந்த மாதிரி உண்டு. ஒவ்வொரு டைரக்டர்கள் சில பேரை வந்து பெரிய லெவலில் வரும்போது உங்களுக்கு வந்து அதாவது நீங்கள் தேடி வருது. அதாவது நீங்கள் எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா அவர் வந்து அவர் அவர் வாய்ப்பு கொடுத்தாலே பெரிய ரேஞ்சில் போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்ல அந்த டைரக்டர். அந்த டைரக்டர் ஒரு ராசியான டைரக்டர், அவர் ஒரு அறிமுகப்படினாலே படங்களை கடகடன்னு போயிடலாம், நல்லா சம்பாதிக்கலாம்னு நினைப்பாங்களா, அதுக்கு வந்து உடனே ஓகே ஆகிடுவாங்க. சரி டைரக்டர் சார் நீங்கள் அப்படின்னு அந்த மாதிரி புது முகங்களானாலும் சரி, பழைய முகம் ஏற்கனவே அறிமுகமான இவர் இவரால் அறிமுகப்படுத்தப்பட்டவர்கள், அப்படி அறிமுகப்படுத்தப்பட்ட நடிகைகள் அவ அவருக்கு வந்து அவருக்கு உடன்படுவாங்க. அவர் அவங்க நல்லா பிஸியாகிற வரைக்கும் இவங்களும் அப்பப்போ போயிட்டு பிஸியாகிற வரைக்கும் இவங்களும் போய் அப்பப்போ ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. இவங்களும் படங்கள்லையும் அவ்வப்போது இவங்களை கூப்பிட்டு வாய்ப்புகள் கொடுத்துட்டே இருப்பாங்க. அதனால் இவங்களை வந்து தனக்கு வந்து கை லைஃப் கொடுத்து ஒரு பெரிய ரேஞ்சில் கொண்டு வந்தவருங்கிற ஒரு இது இருக்கு இல்லையா, அந்த நன்றி விசுவாசம் அந்த எல்லாமே கலந்து அதுக்காக சில நடக்கிறதோ அந்த மாதிரி தான் ஒரு அந்த ஒரு பெரிய டைரக்டர் அவர், ஒரு பெரிய டைரக்டர் பெரிய டைரக்டர் அவர்.
ஒரு மலை மாதிரி.
ஆமாம், பெரிய டைரக்டர் அவர். அந்த மாதிரி அதாவது அந்த அது அது அப்படி பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு ஏழு எட்டு பேர் அப்படி இருக்காங்க. அதில் ஒரு சில பேர் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, ஒரு சில பேர் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, ஒரு சில பேர் இது பண்ணிடுறாங்க. பார்த்தீங்கன்னா மகேந்திரன் சார் இருக்கும்போது அந்த சில படங்கள் நடிக்கும்போது பிரேமின்னு ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் இருந்தாங்க. அவர் கூட பழகினா அவர் கூட அவங்க வந்து யாருன்னா ஜ ஜானி படத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீதேவி கூடவே இருப்பாங்க ஒருத்தர், அவங்க தான் பிரேமி.
ஆமாம். ம்.
அவங்கள வந்து ரெண்டாவது அவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டார்.
மகேந்திரன்.
ஆமாம்
ஆமாம், ஜானி படத்தோட டைரக்டர் மகேந்திரன் தானே.
ஆமாம், அவர் தான், அதான் அவரே தான். அதில் வந்து அவங்க இருந்தாங்க. அவங்கள வந்து கல்யாணம் பண்ணி அதுக்கு பிறகு வந்து ஒரு கட்டத்தில் இதாகும்போது அவங்க வந்து ஓரமாக இருந்த பாவம் வந்து அவங்க அதுக்கு பிறகு அவங்க சொத்து பத்து இன்ச்சானத்தில் இப்போ சாதாரணமாக அவங்களுக்கு பிறந்த ஒரு குழந்தை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க அவங்க.
அவங்க எங்கள் எங்கள் ஏரியாவில் தான் முன்ன வடபழனியில் இருக்கும்போது எங்கள் ஏரியாவில் இருந்தாங்க. நான் அடிக்கடி பார்த்துருக்கேன். பே- பேட்டியெல்லாம் எடுத்து போட்டிருக்கேன். இந்த மாதிரி மகேந்திரன் சார் மகேந்திரன் சார் அவங்க வீட்டில் இருந்ததையும் நான் பார்த்துருக்கேன். அவங்க ஒரு வீட்டில் இங்கே அசோக் நகரில் இருக்கும்போது வீட்டில் இருந்து நான் பார்த்துருக்கேன். அப்போ வந்து அவங்க இந்த இந்த மாதிரி ஒரு ஒரு சில பேர் வந்து முறைப்படி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, அல்லது வந்து கல்யாணம் பண்ணுற மாதிரி வச்சுக்கிறாங்க. பீம் சிங்கே அப்படி தான் இருந்தது. பீம் சிங் அப்படி தான் இருந்தது. அவர் ஒரு வாராயோ தோழி வாராயோன்னு பாட்டுக்கு வ- வருவாங்க பாருங்கள். நிறைய அதுக்கு பிறகு நிறைய படங்கள் நடிச்சிருந்தாங்க அவங்க மலையாளத்துலேருந்து. அந்த நடிகை அவங்க வந்து அவங்களுடைய ஆஸ்தான ஆளாக இருந்தாங்க. அப்படி ஒவ்வொரு சிலர் சில ஆஸ்தான ஆட்களாக வச்சுப்பாங்க ஒரு சிலர். ஏன்னா அவங்களுக்கான அந்த அவங்க அந்த நட்பு சின்ன இதுலேருந்து இருக்கும், ரொம்ப காலமாக இருக்கும். அந்த நட்புக்காக அதை அப்படியே அதை மெயின்டைன் பண்ணுவாங்க கடைசி வரைக்கும். அவருடைய ஆள் தான் இவங்க, இவருடைய ஆள் தான் இவங்கங்கிற மாதிரி அது ஒரு தெய்வீக காதல் மாதிரி ஒரு அவங்களுக்குள்ளே போயிட்டுருக்கும். அது உண்டு. வேறு சில டைரக்டர்களும் வரும்போது அது வந்து தன்னுடைய தான் அவங்க வந்து ஒரே இந்த மாதிரி காதல் கத்திரிக்காயெல்லாம் கிடையாது. சரி ஓகே, தான் அறிமுகப்படுத்தின ஹீரோயின் பார்க்கும்போது ஓகே, அதுக்காக ஒரு டிஸ்கஷன்லாம் போயிடுவாங்க அடிக்கடி. ஏதாச்சும் கூப்பிடும்போது என்ன எங்கே இருக்க, வரட்டுமா அன்றைக்கி, இன்றைக்கி வந்து நாளைக்கு வச்சுக்கலாம் சார், இங்கே அவுட்டோரில் இருக்கேன், சரி ஓ நாளைக்கு வந்து.
இப்ப இந்த இயக்குனர் எப்படி சிக்கினார்?
இந்த இயக்குனர் வந்து அவரை வந்து அறிமுகப்படுத்தின ஆட்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அதில் அவர் அறிமுகப்படுத்தும் போது அன்றைக்கி ஒரு சம்பவம், அதாவது ஒரு படம் நடந்துகிட்ருக்கு. அப்போது வந்து டெய்லி ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு முறை இப்போ வீட்டிலேருந்து போயிடுறாரு. இன்றைக்கி எடிட்டிங் இருக்குது அப்படின்னு போயிட்டு நைட் முழுக்க எடிட்டிங் அப்படின்னு போயிடுவார். அங்கே போய் எடிட்டிங்னா அங்கே தான் இருப்பார். மறுநாள் காலைல தான் வருவார், பத்து மணி போல் வருவார் எடிட்டிங் முடிச்சுட்டு அப்படிங்கிற மாதிரி. அது அப்படியே போயிட்டு அது ஒரு ஒரு வாரமாக அப்படியே போயிட்டுருக்கு. இவங்களுக்கு ஒரு பயங்கர டென்ஷன் ஆகிடுச்சு. ஒரு நாள் அவருடைய மனைவிக்கு அரசல் புரசலாக வருதுல்ல, அவர் எடிட்டிங்கில் எங்கே இருக்கார், அங்கே போகிறார் இங்கே போகிறார், அரசல் கேட்குறாங்க இல்லையா. சரி ஏற்கனவே அவருக்கு வந்து வெளியே மேயிற ஆள் தானே அப்படிங்கிற ஒரு இது இருக்கும். அந்த வகையில் அவங்க வந்து கேள்வி கேட்டு அதுக்கு பிறகு எடிட்டிங் எடிட்டிங் ஃபோன் பண்ணுறாங்க. அதுக்கு முன்னே ரெண்டு மூணு பேசும்போது உள்ளே வ வந்திருக்கார், உள்ளே இருக்கார் அப்படிங்கிற மாதிரி வந்தால் சொல்லியிருப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஒரு நாள் யாரோ உட்காந்துரும், இல்லையே வரவே இல்லையே இன்றைக்கி சார் சாயந்தரத்துலேருந்து வரவே இல்லையே, காலையிலேருந்து வரவே இல்லையே, வரவே இல்லையா, ஆமாம். மறுநாள் அதே மாதிரி கேட்க வரவே இல்லை. எங்கே அந்த அந்த நடிகை வீட்டில் எங்கே இடத்துல இருக்கார். அவர் அறிமுகப்படுத்தி நல்லா ஓஹோன்னு இருக்கிற ஒரு நடிகை, வளசர பக்கம் சைடில் அந்த இருக்க அந்த நடிகை அந்த பக்கம் போயிட்டார், அங்கே இருக்கார் அப்படிங்கிற மாதிரி கேட்குது. அது இவங்க டென்ஷன் ஆயிடுறாங்க. மறுநாள் வரும்போது காய்ச்சி பூச்சுன்னு கத்துறாங்க, உனக்கு மட்டும் இது இருக்குது, உனக்கு மட்டும் தேவைன்னா போயிடுவேன், படுத்துடுவேன், அவகிட்ட போவேன், இவகிட்ட போ கேட்பாங்களே அந்த வார்த்தைகள், அந்த ஸ்லம்ல வர்ற மாதிரியான சில வார்த்தைகள் இருக்கும் இல்லையா. உணர்ச்சி வசப்பட்டு சில பெண்கள் பேச ஆரம்பித்தா உனக்கு மட்டும் நெட்டிட்டு இருக்கும், இது இருக்குது, ஓ நாங்கள் மட்டும் போனால் இது பண்ண, நான் நானும் போகிறேன், என்ன பண்ணுவேன் நீ சொல்லு நானும் போகிறேன், இனிமேல் என்ன பண்ணுவேன், நீ இப்படி போனேன்னா நான் இந்த பக்கம் போவேன். இல்லை அது வந்து அது அப்படி நடக்குது, இவரால் ஒன்றும் சொல்ல முடியலை, தவிர்க்கவும் முடியலை. அதுக்கு பிறகு சரி அப்படின்னு ஒரு சண்டை கிண்டை நடந்து மறுபடியும் ஒரு ஒரு வாரம் கழித்து மறுபடியும் பார்த்தா அதே மாதிரி போயிடுது. ஒரு வாரம் கழித்து மறுபடியும் அதே மாதிரி அவர் திடீர்னு டிஸ்கஷன் இதுக்கு போகிறேன், எடிட்டிங் போகிறேன், டிஸ்கஷன் போகிறேன்னு போனால் ஆளை காணோம். அந்த நடிகை வீட்டில் போயிட்டார். இந்த பக்கம் வந்து பயங்கர டென்ஷன் ஆகிட்டு என்ன பண்ணிச்சு, நீ போகிறல்ல நானும் போகிறேன் அப்படின்னு. அந்த நேரத்தில் யாரோ ஒரு தயாரிப்பாளர் தெலுங்குலேருந்து வந்தார், நல்ல ஆளாக இருந்தார். டக்குன்னு அவரு கூட போயிடுச்சு. இங்கே வந்தால் வீட்டில் காணோம், எங்கே காணோம், இங்கே காணோம், இங்கே காணோம் தேடுறாங்க. இல்லை நான் அங்கே இருக்கேன், அந்த தயாரிப்பாளர் கூட போயிட்டேன். நீ மட்டும் போவியா, நான் போனால் என்ன பண்ணுவேன் நீ? நானும் தான் போவேன், எனக்கும் தான் உண்டு, எனக்கும் தான் ஆள் இருக்குது, உனக்கு ஆள் இருக்குல்ல, எனக்கும் ஆள் இருக்குது, என்ன பண்ணுவேன் நீ? ஆமாம், நான் எனக்கு என் கூட நீ இருந்தால் பரவாயில்ல, நீ என்னை வீட்டில் தனியாக படுக்க வச்சு நீ மட்டும் ஊர்மையை போய்யா போவியா அப்படி இப்படிங்கிற மாதிரி அந்த வார்த்தைகள் நிறைய போகுது. அதுக்கு பிறகு இது பிரச்சனை ஓரளவு உள்ளுக்குள்ளே தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போது அந்த ஃபீல்டை சேர்ந்த சில பேர், ஒரு குறிப்பிட்ட சில பேர், சில தயாரிப்பாளர்கள், சில டைரக்டர்கள், அவங்க பேசி கீசி கூப்பிட்டு வந்து மறுபடியும் பேசி அவங்களுக்குள்ளே காம்ப்ரமைஸ் பண்ணி, இனிமேல் அப்படி பண்ணாதீங்க, எது பண்ணாதீங்க, குடும்பமே இதானா என்ன வருது, மிகப்பெரிய நீங்கள் பேர் வாங்கியிருக்கீங்க டைரக்டர்னு, குடும்பம் இப்படி சந்தைக்கு வந்தால் உங்களுக்கு இருக்கிற இமேஜெல்லாம் எல்லாமே காணாமல் போயிடும் அப்படி இப்படின்னு பேசி கீசி காம்ப்ரமைஸ் பண்ணி கொண்டாந்து மறுபடியும் விட்டுட்டு போனாங்க. இல்லைன்னா அவர் வந்து அந்த அதுக்கு பிறகு அவர் திருந்திட்டாரான்னு சொல்ல முடியாது. நம்ம பூனை பால் குடிக்காமல் இருந்துச்சு, மீன் மீன் பிடிக்காமல் இருந்துச்சுன்னு சொல்ல முடியாது. அது அவ்வப்போது பண்ணோம், ஆனால் தெரியாமல் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி தான். அவர் எப்படின்னா அவருடைய அசிஸ்டன்ட்களும் அவருடைய அவர்கிட்ட வந்த சிஷ்ய கூலிகளும் வந்து சில்மிஷத்தில் கில்லாடிகளாக தான் இருந்தாங்க, இருக்காங்க. அவங்களும் இன்றைக்கி இருக்காங்க சில்மிஷத்தில். அவங்க அவங்க அவங்களுக்கு பிறகு வரதும் ஆட்களும் சில்மிஷத்தில் கில்லாடிகளாக இருக்காங்க. என்ன பண்ணுறது, அது வந்து நீங்கள் தவிர்க்க முடியாதது. இந்த ஃபீல்டில் வந்து ஈஸியாக கிடைக்கக்கூடியது இந்த விஷயம். ஈஸியாக வந்து மட மடக்கிடுவாங்க எங்கே இருந்தாலும். ஒன்று அவங்க வந்து அந்த டீமில் ஒவ்வொருத்தர் அப்படி தான், ஒவ்வொருத்தர் அந்த அந்த ஒரு வகையில் ஏதாச்சும் ஒரு ப இது இருக்கும் இல்லையா.
அந்த டீமே அப்படி தானே சார்?
அதாவது பெண் வா பெண் இதை இல்லாத ஆட்கள் யாருமே கிடையாது. பெண்கள் விஷயத்தில் யோக்கியமானவங்க யாரும் சொல்ல முடியாது. நீங்கள் நான் உட்பட எல்லாரும் சொல்கிறேன். ஏதோ ஒரு வகையில் நீங்கள் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல நீங்கள் எதாகுவீங்க. அதாவது எல்லா இடத்துலையும் ஏதாச்சும் ஒரு வகையில் நீங்கள் அது எந்த வகையிலன்னு சொல்ல முடியாது. ஒன்று காதலோ ஏதோ ஏதோ ஒன்று வரும். அந்த வகையில் வந்து ஏதாச்சும் ஒரு இடத்துல பெண் விஷ பெண்கள் விஷயத்தில் இதாகாமல் இருப்பாங்க. வாரியார் சாமி சொல்வார், ஆம்ப அதாவது ம மனுஷனுக்கு தான் பெண்ணாசை, பொன்னாசை, மண்ணாசை, மற்றபடி எல்லா உயிரினங்களுக்கும் பெண்ணாசை உண்டு. இந்த ஊர்வன, பறப்பன, பறவை, மீன் எல் எல்லாத்துக்கும் பெண்ணாசை உண்டு அப்படின்பார். அதனால் பெண்ணாசை இல்லாத ஆட்களே இல்லை. அதனால் அந்த அவரும் டைரக்டரும் சரி, அவரோட ஆட்களும் சரி, அவங்களுக்குள்ள அந்த சில நேரங்கள் அந்த டைரக்டர் வீட்டு ஆஃபீஸ் போனாலே டிரைவர் கூட எல்லோருமே நம்மளை ம முறைச்சி பார்ப்பாண்டி, நம்மளை கூப்பிடுவாண்டி அப்படிங்கிற மாதிரி சில கமெண்ட்லாம் அடித்ததை நான் கேட்டிருக்கேன். ஒரு நடி சில நடிகைகள்.
இப்போ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்ப்போமே, அந்த இயக்குனரை தான் அவங்க மனைவி திட்டினாங்களே தவிர அவர் யாருக்கிட்ட போனாங்களோ அந்த நடிகை எதுவும் சொல்லாம போனதுக்கு உண்டான காரணம் என்ன?
இல்லை, அங்கே வந்து இவங்க எங்கேன்னு தெரியாதில்லை இவங்களுக்கு,
அந்த நடிகை யாருன்னே தெரியாதா?
பட்டும் படாமல் தெரிஞ்சிருக்கும். ஆனால் அந்த இடத்துல இவங்க வந்து கையும் காலுமாக பிடிச்சாதான் நீங்கள் அங்கே போய் நீங்கள் திட்ட முடியும், பேச முடியும். நீங்கள் வந்து திடீர்னு இவங்க எங்கே இருப்பாங்க, அங்கே இருக்காரா இங்கே இருக்கான்னு தெரியாது இல்லையா? இவங்க வந்து கார் எடுத்துகிட்டு அந்த மாதிரியெல்லாம் அலைய முடியாது, நைட்டில் இதில் பண்ண பண்ண முடியாது. அதுக்குன்னு ஒரு எஸ்கார்டு போட்டு ஸோ இது ப ஒரு யாராச்சும் ஒரு சிபி இதில் போட்டு ஒருத்தரை இது பண்ண முடியாது. இவங்க கெஸ் பண்ணி அல்லது வந்து கூட இருக்கிற டிரைவரோ யாராவது சொல்லணும். சில நேரங்களில் டிரைவர் சொல்ல முடியாது, சொன்னால் அவருக்கு வேலை போயிடும். அசிஸ்டன்ட்னு சொல்ல முடியாது, அவருக்கு வேலை போயிடும். இந்த பயம் இருக்கு இல்லையா? அதனால் வந்து அவங்க ஈஸியாக தப்பிக்க முடியுது. எங்கேன்னு சொல்ல முடியாது, அது இவங்களாக இருக்கலாம் அவங்களா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு போகும்போது இவங்களால் அந்த இடத்துக்கு போய் திட்ட முடியாது. நேரடியாக பார்த்தா தான் நின்று அவங்களையும் ரெண்டு பேரையும் லெஃப்ட் ரைட்டு வாங்கி இதை வந்து நான் மீடியா முன்னாடி சொல்கிறேன் அப்படின்னு வாய் திறந்தாங்கன்னா இவங்க தொலைஞ்சாங்க. அப்படியெல்லாம் சொல்லிடாத, இது பண்ணிடாத அப்படிங்கிற மாதிரி இவங்க பதறலாம். அது வரைக்கும் இவங்க தப்பிச்சு போகலாம்.
இப்போ எண்பதுகள் தொண்ணூறுகள் இந்த மாதிரியான ஆட்டங்கள்லாம் நடந்திருக்கு.
அதான் அந்த மாதிரி இருந்திருக்காங்க. இன்றைக்கி அதிகமாக இருக்காது. அன்றைக்கி வந்து பட்டும் படாமல் இருந்தது, வெளியே தெரியாமல் இருக்கு. இன்றைக்கி வந்து நிறைய வந்துடுச்சு. அது அது சர்வசாதாரணமாக போச்சு. காசு தானே, காசை தூக்கி போட்டால் கையில் காசு வாயில் தோசைங்கிற மாதிரி போயாச்சு இப்போ இந்த மாதிரி.
பல விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
ஓகே, நன்றி.